Hi friends, welcome to Anand Priya channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலான்னு. நான் எப்படி பீட்ரூட் பொரியல் செய்வேன்னு உங்கள்கிட்ட காட்ட தான் இந்த வீடியோ. நான் மூணு பீட்ரூட் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் துருவி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் ரெண்டு, கறிவேப்பிலை கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ரீஃபண்ட் ஆயில் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நான் கடுகு சேர்க்குறேன். உளுந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில், அதனால் நான் கடுகு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது காஞ்ச மிளகு சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வெங்காயம் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பீட்ரூட் பொரியல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கறிவேப்பிலை சேர்க்க போகிறேன். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. வெங்காயம் எப் முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கோல்டன் ஷேப்பில் ஆயிடுச்சு. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பீட்ரூட் சேர்க்க போகிறோம். இப்போ நான் அதில் சேர்க்குறேன். சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கல. பீட்ரூட்டில் வந்து தண்ணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பீட்ரூட்டில் தண்ணி சேர்க்காமலே வெந்துடும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உப்பு சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உப்பு பத்தலை, அதனால் மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ தான் கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தேங்காய் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், வெறும் பீட்ரூட் பொரியல் மட்டும் தான் செய்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் பொரியல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி காரக்குழம்பு பண்ணியிருந்தேன், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு. நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பிடிக்கும் இந்த ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.